இந்தியாவில் மேலும் ஒரு நட்சத்திர நிச்சயதார்த்தம் ஹைதராபாத்தில் நடந்தேறியுள்ளது. ரஷ்மிகா மந்தனா மற்றும் vijay deverakonda ஆகியோர் தென்னிந்திய திரையுலகில் பிரபலமான நட்சத்திரங்கள். அவர்களின் சினிமா வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் அவர்களுக்கு இடையேயான நட்பு, காதல் பற்றிய விவாதங்கள் எப்போதும் ரசிகர்களிடையே ஆர்வத்தை தூண்டியுள்ளது. இந்த இரு நட்சத்திரங்களின் வாழ்க்கை வரலாறு, சினிமா பயணம் மற்றும் அவர்களின் உறவு பற்றி விரிவாக பார்ப்போம். அண்மையில் அக்டோபர் 3, 2025 அன்று அவர்கள் தனிப்பட்ட விழாவில் நிச்சயதார்த்தம் செய்து கொண்டதாக செய்திகள் வெளியான. இது அவர்களின் ரசிகர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இந்த காதல் பல ஆண்டுகளாக வதந்திகளாக இருந்து வந்தது இப்போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. rashmika Mandanna 1996ஆம் ஆண்டு ஏப்ரல் 5ஆம் தேதி கர்நாடகாவில் விரோஜ்பேட் என்ற சிறிய நகரத்தில் பிறந்தார். அவரது குடும்பம் சாதாரணமானது. அவரது தந்தை மதன் மந்தனா ஒரு சிறிய வியாபாரி, தாய் சுமா மந்தனா இல்லத்தரசி. ராஷ்மிகா தனது கல்வியை பெங்களூருவில் உள்ள கோவிந்தராஜா பள்ளியில் தொடங்கினார். பின்னர் MS Ramaiah கல்லூரியில் இளங்கலை பட்டம் பெற்றார். அவர் உளவியல் மற்றும் ஆங்கில இலக்கியத்தில் பட்டம் பெற்றார். ஆனால் அவரது ஆர்வம் எப்போதும் மாடலிங் மற்றும் திரைப்படங்களின் மீது இருந்தன. ராஷ்மிகாவின் சினிமா பயணம் 2004ஆம் ஆண்டு clean and clear fresh face of India போட்டியில் வென்றதுடன் தொடங்கியது. இது அவருடைய மாடலிங் உலகின் கனவுகளை திறந்தது. அவர் பல விளம்பரங்களில் தோன்றினார். குறிப்பாக கிளீன் அண்ட் கிளியர் பிராண்டின் தூதராகவும் ஒரு வருடம் பணியாற்றினார். அந்த அனுபவம் அவரை திரைத்துறைக்கு அழைத்துச் சென்றது. 2014ஆம் ஆண்டு கன்னட திரைப்படமான கிரிக் பார்ட்டியில் அறிமுகமானார். இந்த படம் பெரும் வெற்றியை பெற்றது. ரஷ்மிகாவை கர்நாடகா கிரஷ் என்று அழைக்கச் செய்தது. இந்த படத்தில் அவரது நடிப்பு இயல்பானது மற்றும் ஈர்க்கக்கூடியதாக இருந்தது. இது அவருக்கு பல விருதுகளையும் பெற்றுத் தந்தது. கன்னட திரைப்படங்களை தொடர்ந்து ரஷ்மிகா தெலுங்கு திரைப்பட உலகில் கால்பதித்தார். 2018ஆம் ஆண்டு சலோ மற்றும் கீதா கோவிந்தம் ஆகிய படங்களில் நடித்தார். கீதா கோவிந்தம் படத்தில் விஜய் தேவரகொண்டாவுடன் இணைந்து நடித்தது அவர்களின் காதல் வதந்திகளை தொடங்கியது. இந்த படம் பாக்ஸ் ஆபீஸில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. ரஷ்மிகா பான் இந்தியா நட்சத்திரமாகவும் உயர்ந்தார். அதன் பின் தேவதாஸ், பீஷ்மா, புஷ்பா தி ரைஸ் போன்ற படங்களில் நடித்தார். புஷ்பா படத்தில் அல்லு அர்ஜுனுடன் இணைந்து நடித்தது அவருக்கு இந்திய ரசிகர்களிடையே புகழை பெற்று தந்தது. ரஷ்மிகா தமிழ் திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். 2022ஆம் ஆண்டு சுல்தான் படத்தில் கார்த்தியுடன் அறிமுகமானார். பின்னர் வாரிசு திரைப்படத்தில் விஜயுடன் நடித்தார். இந்தி திரைப்படங்களில் மிஷன் மஜ்னு மற்றும் அனிமல் போன்றவற்றில் தோன்றினார். அவரது நடிப்பு பல்துறை தன்மையை கொண்டது. ரொமான்டிக் காமெடி முதல் ஆக்ஷன் வரை அனைத்திலும் சிறப்பாக செயல்படுகிறார். ரஷ்மிகா சமூக ஊடகங்களில் மிகவும் செயல்பாட்டுடன் இருக்கிறார். அங்கு அவர் தனது ரசிகர்களுடன் தொடர்பு கொள்கிறார். அவரது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் மில்லியன் கணக்கான பின்தொடர்பாளர்கள் உள்ளனர். ரஷ்மிகாவின் தனிப்பட்ட வாழ்க்கை எப்போதும் ரகசியமாகவே இருந்தது. அவர் ரக்ஷித் ஷெட்டியுடன் நிச்சயதார்த்தம் செய்து கொண்டார். ஆனால் அது முறிந்தது. இப்போது விஜய் தேவரகொண்டாவுடன் அவரது காதல் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ரஷ்மிகா ஒரு நடிகையாகவும் தொண்டு பணிகளில் ஈடுபடுபவராகவும் அறியப்படுகிறார்.
அவர் விலங்குகள் உரிமைகள் மற்றும் சுற்றுச்சூழல் பிரச்சனைகளில் ஆர்வம் காட்டுகிறார். மறுபக்கம் விஜய் சாய் தேவரகொண்டா 1989ஆம் ஆண்டு மே 9ஆம் தேதி தெலுங்கானாவில் அச்சம்பேட் என்ற ஊரில் பிறந்தார். அவரது குடும்பம் விவசாய பின்னணியைச் சேர்ந்தது. அவரது தந்தை கோவிந்தராவ் தொலைக்காட்சி தொடர்களில் நடித்தார். ஆனால் வெற்றியை பார்க்கவில்லை. விஜய் தனது குழந்தை பருவத்தில் ஹைதராபாத்தில் கழித்தார். ஸ்ரீ சத்யா சாய் உயர்நிலைப் பள்ளியில் படித்தார். பின்னர் PGR commerce கல்லூரியில் வணிகவியல் பட்டத்தை பெற்றார். விஜய் தனது சினிமா பயணத்தை நாடகங்களுடன் தொடங்கினார். ஹைதராபாத்தில் உள்ள சதார்ஷன் 35 mm தியேட்டரில் நடித்தார். 2011இல் நுவ்விலா என்ற தெலுங்கு படத்தில் சிறிய வேடத்தின் மூலம் அறிமுகமானார். ஆனால் அவரது பிரேக் த்ரூ 2017ஆம் ஆண்டு அர்ஜுன் ரெட்டி படத்துடன் வந்தது. இந்த படம் அவரை ரவுடி என்று அழைக்கச் செய்தது. பெரும் சர்ச்சையையும் உருவாக்கியது. விஜயின் தீவிரமான நடிப்பு பாராட்டப்பட்டது. அது அவருக்கு பிலிம்பேர் விருதையும் பெற்றுத் தந்தது. அதன் பின் Geetha Govindam, Dear Comrade, World Famous Lover போன்ற படங்களில் நடித்தார். கீதா கோவிந்தம் படத்தின் மூலம் ரஷ்மிகாவுடன் இணைந்து நடித்தது அவர்களின் கெமிஸ்ட்ரியை வெளிப்படுத்தியது. விஜய் தயாரிப்பாளராகவும் தனது கிங் ஆஃப் the hill நிறுவனத்தை தொடங்கினார். அவர் the family star போன்ற படங்களையும் தயாரித்தார். விஜய் இந்தி படங்களிலும் முயற்சித்தார். லைகர் படத்தின் மூலம் அறிமுகமானார். ஆனால் அது வெற்றி பெறவில்லை. அவர் சமூக ஊடகங்களில் பிரபலம். தனது ரசிகர்களை ரவுடிஸ் என்று அழைக்கிறார். விஜய் தொண்டு பணிகளிலும் ஈடுபடுகிறார். கொரோனா காலத்தில் பல உதவிகளை அவர் செய்தார். அவரது தனிப்பட்ட வாழ்க்கை ரகசியமாகவே இருந்து வந்தது. ஆனால் ரஷ்மிகாவுடனான காதல் வதந்திகளாக பரவின. ரஷ்மிகா மற்றும் விஜய் ஆகியோரின் காதல் 2018ஆம் ஆண்டு கீதா கோவிந்தம் படத்தின் போது தொடங்கியதாக கூறப்படுகிறது. இந்த படத்தில் அவர்களின் திரையில் கெமிஸ்ட்ரி ரசிகர்களை ஈர்த்தது. விரைவில் ஆஃப்ஸ்கிரீன் காதல் பற்றிய வதந்திகளும் பரவின. 2019ஆம் ஆண்டு டியர் காம்ரேட் படத்தில் மீண்டும் இணைந்தனர். இது அவர்களின் காதலை வலுப்படுத்தியது. பல விளம்பரங்களின் போது அவர்கள் ஒன்றாக தோன்றியது ரசிகர்களின் ஊக்கங்களை அதிகரித்தது. பல ஆண்டுகளாக அவர்கள் விடுமுறை பயணங்களில் ஒன்றாக காணப்பட்டனர். உதாரணமாக மாலத்தீவுகள் மற்றும் ஐரோப்பா புகைப்படங்களில் வெளியாகின. சமூக ஊடகங்களில் அவர் ஒருவருக்கொருவர் பதிவுகளை லைக் செய்வது, கமெண்ட் செய்வது போன்றவை வதந்திகளை தூண்டின. ஆனால் இருவரும் தங்கள் உறவை உறுதிப்படுத்தவே இல்லை. நாங்கள் நல்ல நண்பர்கள் என்றே கூறினர். 2025இல் அவர்களின் உறவு உறுதிப்படுத்தப்பட்டது. அக்டோபர் 3 அன்று ஹைதராபாத்தில் விஜயின் வீட்டில் தனிப்பட்ட முறையில் நிச்சயதார்த்தம் விழா நடைபெற்றது. இது குறித்து பல தகவலும் தற்போது வெளியாகியுள்ளது. இந்த கல்யாணம் என்பது குடும்ப உறவினர்கள் மற்றும் நெருங்கிய நண்பர்களுடன் மட்டுமே நடந்தது. விஜயின் குழு இந்த செய்தியை உறுதிப்படுத்தியது. திருமணம் 2026 பிப்ரவரியில் நடக்கும் என்றும் கூறப்படுகிறது. இந்த செய்தி சமூக ஊடகங்களில் வைரலானது. ரசிகர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். அவர்களின் உறவு திரையுலகில் ஒரு உதாரணமாக உள்ளது. இருவரும் தங்கள் தொழிலில் கவனம் செலுத்தியபடி உறவை ரகசியமாக வைத்திருந்தனர். ரஷ்மிகா திருமணம் பற்றி பேசிய போது நான் விரும்பும் ஒருவருடன் திருமணம் செய்வேன் என்று கூறி வந்தார். விஜய் தனது உறவுகளை பற்றி பேசியதில்லை. ஆனால் பொதுவெளியில் அவர்கள் தோன்றியவை அவர்களின் பிணைப்பை வெளிப்படுத்தின. ரஷ்மிகா மற்றும் விஜய் ஆகியோரின் உறவு தென்னிந்திய திரையுலகில் பெரும் கொண்டாட்டத்தை ஏற்படுத்தியுள்ளது. அவர்களின் ரசிகர்கள் விஷ்மிகா என்று இந்த ஜோடியை அழைத்து கொண்டாடுகின்றனர். இந்த உறவு திரைப்படங்களில் இணைந்து நடிக்கும் நட்சத்திரங்களுக்கிடையே உண்மையான உறவுகள் ஏற்படலாம் என்பதற்கு உதாரணமாக இருக்கிறது. அவர்களின் திருமணம் சினிமா துறையில் ஒரு பெரிய நிகழ்வாக இருக்கும். எதிர்காலத்தில் இருவரும் தங்கள் சினிமா தொழிலை தொடர்வார்கள்.
ராஷ்மிகா இன்னும் பல படங்களில் நடிப்பார். மறுபக்கம் விஜய் தேவரகொண்டாவும் பல புதிய படங்களில் நடிக்க திட்டமிட்டுள்ளார். அவர்களின் காதல் அவர்களின் தொழிலை பாதிக்காது, மாறாக வலுப்படுத்தும். முடிவாக ராஷ்மிகா மற்றும் விஜய் ஆகியோரின் கதை ஒரு ரொமான்டிக் கதை போன்றது. அவர்களின் தொழில் வெற்றி, தனிப்பட்ட உறவு ஆகியவை இளைஞர்களுக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்கிறது. அவர்களின் திருமணம் அவர்களின் ரசிகர்களுக்கு ஒரு கொண்டாட்டமாக இருக்கும் என்றும் பலர் பதிவிட்டு வருகின்றனர்.